திருப்பரங்குன்றம் முருகனை பகைத்து கொண்டோரெல்லாம் என்ன ஆனார்கள் அப்படின்றது தமிழ்நாடு அறிந்ததே.
ம். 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 ம்.
ஒன்றும் இல்லை, ராமருக்கே அந்த பவர் உண்டு.
ம்.
அயோத்தியில ராமரை வச்சு அரசியல் பண்ணீங்க, அதே அயோத்தியில BJP ஜெயிக்க முடிஞ்சுதானா?
ம். ம். ம்.
இல்லை.
இல்லை.
முருகரை வச்சு திருப்பி நீங்க 2020 பண்ணீங்க,
ம். ம். வேல் யாத்திரை.
வேல் யாத்திரை பண்ணீங்க, என்னென்னமோ பண்ணீங்க.
ம். ம்.
என்னாச்சு?
ம்.
2020 மொத்தமாக முடிஞ்சு போனீங்க.
ம்.
அதனால முருகரை வச்சு பொய் அபாண்டா விளையாடாதீங்க.
ம். விளையாடாதீங்க. ம். அவர் சூரபத்மனையே வதம் பண்ணவர், சூர சம்மாரம் பண்ணவர்.
இப்போ கைராகவனை வந்து மனசுல நினைச்சுக்கோங்க, அந்த ஆள் எப்படி அசிங்கப்பட்டார்.
ம். ம்.
அதுவும் சுமந்தெல்லாம் வந்து அந்த லட்சணத்தை நம்மளால பார்க்க முடியுமா?
வேல் யாத்திரை அப்போ இவங்கெல்லாம் வந்து ட்விட்டரில் வந்து ஃபோட்டோக்கு போஸ் கொடுத்தானுங்க, கையில் வேலை வச்சுக்கிட்டு.
ம்
அதாவது வீட்டில் இருந்த மாவு இருக்குல்ல, மாவு குச்சி, அது மேலே வேலை வச்சுலாம் இது பண்ணானுங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கெல்லாம் வந்து முருகர் வந்து என்ன கூலி கொடுத்தாரு 2021 எலெக்ஷனில் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம்.
ம் பார்த்தோம். ம் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியது.
நமக்கு நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, நம்பிக்கை இருப்பவர்களுக்கு இதை சுட்டி காட்ட வேண்டிய கடமை நம்மளுக்கு இருக்கு.
ம் ம் ஆமா. இப்ப உச்சியில ஏத்துறது அப்படின்றது ஓகே. இப்ப இதுதான் கோயில் அப்படின்னா கோயிலுக்கு மேல உச்சியில அந்த பிள்ளையார் இது இருக்கு, அந்த தூண்ல இப்ப ஏத்துறாங்க.
ம். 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 ம்.
இல்ல அதுக்கும் நேர மேல இன்னொரு உச்சி இருக்கு, அங்க ஏத்துறான்னா ஓகே.
ம். அது என்ன நடுவுல ஏத்துறது, நடுவாக்கா ஏத்துறது?
இங்க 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 சைட்ல இருக்கு, இங்க சைட்ல இருக்கிறதா அந்த கல்லு, சர்வே கல்லு.
ம். ம்.
அதுல போய் ஏத்துறியே எதுக்கு? ஏன்னா இங்கிட்டு முஸ்லீம் தர்கா வழியா போய் தான் இது ஏத்தணும்.
ஆ. இது சர்வே கல்லுன்னு சொன்னதுமே இவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, மைல் கல் இதோட போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க.
ம் ம் ம்
இந்த கிராம ஓரத்தில் வந்து சுமத்தாங்கி கல் பக்கத்தில் ஒரு கல் ஒன்று இருக்கும், அந்த கல்லோட போட்டு இவங்க வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க.
ம் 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 ம்
சர்வே கல்லுன்னா அப்படி தானே இருக்கும், அதில் ஏதாவது பொறிக்கப்பட்டிருக்குமே. இந்த கல் வந்து சர்வே கல்லுன்னு சொல்றது எந்த அடிப்படையிலனா, சர்வே எடுப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட கல்.
ஆமா, அளவு எடுக்கிறதுக்கு இப்போ மலையில இங்கேருந்து ஸ்ட்ரைட்டா இது பண்ணோம்னா நம்ம இது நேரா இழுத்துட்டு போகலாம்.
ஆமாம், ஆமாம். ம். ம்.
இப்போ மலைனா அதுல பென்ஸ் அண்ட் டேர்ன்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ம்.
அதனால அங்க இருக்கிற கல்லுலேருந்து அளவு எடுக்கிறது.
அதாவது இந்தியாவில் வந்து 1800களுடைய தொடக்கத்தில் 1820 இந்த காலகட்டத்தில் இந்தியா முழுக்க ஒரு மேப்பு வரையணும் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரன் முடிவு எடுக்கிறான்.
ம் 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 ம்
இன்னைக்கு மவுண்ட் எவரெஸ்ட்னு பேர் இருக்கு, அந்த பேர் யாரோட பேரில் வந்ததுன்னா அந்த எவரெஸ்ட்ன்றவரோட பேரில்.
ம் ம்
அவர் தான் வந்து இந்தியாவுக்கான மேப்பை உருவாக்குவதற்கான அந்த குழுவின் தலைவர்.
ம்
அவருடைய குழு வந்ததுக்கு பிறகு ஒவ்வொரு மாகாணமாக ஆட்களை பிரித்து அனுப்பி எல்லா இடத்துலையும் போய் நீங்கள் சர்வே எடுத்துட்டு வாங்க, நாம் மேப்பை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான்.
ம்
அப்படியாக தென் மாவட்டங்களுக்கு வந்தவங்க தஞ்சாவூர், மதுரை இதையெல்லாம் சர்வே எடுத்த ஒருத்தர், அவர் அந்த கல்
செஞ்சி ஆ. ம். செஞ்சியிலே இது போல கல் இருக்கு.
கல் இருக்கு.
ஆ.
எல்லா மலையிலையும் இது போல ஒரு கல் இருக்கும்.
ம்.
இது சர்வே கல்லுனா எல்லை கல் கிடையாது.
ம்.
சர்வே எடுப்பதற்கு அந்த உபகரணங்கள் இன்னைக்கு வந்து ரோட்ல வந்து வச்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல, மஞ்சள் கலர்ல ஒன்று வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, நேரடியா உங்களுக்கு எக்ஸ் ஒய்ன்னு ரெண்டு ஆக்சிஸ் தான் நாம வந்து பொதுவாக பேசுறது.
ம். ம். ம்.
இசட்னு ஒன்று உண்டு, பெர்ஸ்பெக்டிவ் வியூ.
ம்.
இந்த வியூவை நீங்க மேப்புக்குள்ள வந்து கொண்டு வர முடியாது.
ம்.
ஆனா அளவு கரெக்டா இருக்கணும், மிஸ் ஆகக்கூடாது. அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா உயர்ந்த இடங்கள்ல இது போன்ற ஒரு கல்லை வச்சு மாத கணக்குல 360 டிகிரியும் அதை சுத்தி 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 பார்த்து அவங்க வந்து ஒரு அளவை எடுப்பாங்க.
இது போன்ற
அதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கல்.
ம்.
இந்த கல் வந்து வேலைப்பாடுடன் இருக்கிறது.
ம்.
ஒரு சர்வே கல்லை இப்படி வேலைப்பாடுடன் தான் அமைப்பார்களா?
வேலை பண்ணாங்க ஒண்ணுமே இல்லைங்க. அங்க எவனோ ஹார்டின் தான் போட்டு வச்சிருக்கான்.
ஏங்க, மாம்பழம் நினைவு தூண் இருக்குது, நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆ.
நீங்க வந்து டெய்லி வீட்டுக்கு போற வழி தான்.
ம்.
அங்க டி நகர் திரும்புறதுக்கு முன்னாடி வந்து ஐவிஎஸ் டிவிஷனல் இன்ஜினியர் ஆஃபீஸ் ஒன்று இருக்கும்.
ம்.
உள்ள பார்த்தீங்கன்னா பழைய வண்டிங்க, ஒரு ரோட் ரோலரு, அது இது அதோட ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அதுக்கு நடுவில் வந்து ஒரு சின்ன தூண் இருக்கும். அந்த தூண் என்னன்னா, அங்கே ஒரு கால்வாய் போகுதுல, மாம்பழம் கால்வாய் போகுதுல, அந்த கால்வாய்க்கு முதல் முதல்ல பிரிட்ஜு கட்டி கொடுத்துருக்குறானுங்க வெள்ளைக்காரங்க.
ம். ம்.
பிரிட்ஜு கட்டி கொடுத்தப்போ அதோடைய எல்லை, அந்த கால்வாய் வந்து எவ்வளவு எல்லைன்னு இன்னைக்கு வந்து அது ஆக்கிரமிக்கப்பட்டு அதுக்கு உள்ள ஒரு ரோடு இருக்கு, அதுக்குள்ள ஒரு ஹாஸ்டல் இருக்கு, அதெல்லாம் வேற விஷயம். ஆனா அன்னைக்கு வந்து அவன் வச்சிருக்கிற இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இதே மாதிரியான வேலைப்பாடுடன் தான் இருக்கும். சும்மா ஒரு கல்லை நட்டு வைக்கிறதுங்கிறது அன்னைக்கு வந்து வழக்கமா இல்லை. ஏன்னா அன்னைக்கு நிறைய பேர் வந்து வேலை இல்லாம இருந்தாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு வேலையை கொடுக்கணும்ல, சின்னதாக ஒரு கல்லை நட்டு வச்சா கூட அதை அழகா செதுக்கி ஒரு சிற்பம் மாதிரி தான் வெள்ளைக்காரனும் நட்டு வச்சிருக்கான்.
ம்.
அதே அடிப்படையில தான் தர்காக்குள்ள இருக்கிற தூண்கள்லாம் பார்த்தா கோயில் தூண்கள் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சங்கிகள் வந்து சமூக வலைதளங்கள்ல பிரச்சாரம் பண்றாங்க.
ம். இல்ல இதுல அவன் அந்த BJP யோட இருக்க கல்யாண ராமனா இருக்கட்டும், அப்புறம் அர்ஜுன் சம்பத்தா இருக்கட்டும், அவங்க எல்லாம் வந்து டார்கெட்டடா மீண்டும் ஒரு அயோத்தியா உருவாகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
முதல்ல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். எலக்டரலா இது பயன் தரும் அப்படின்னு BJP யும் இப்போ admk யும் நினைச்சதுன்னா, 2004 தேர்தல்லையும் 6 தேர்தல்லையும் ஜெயலலிதா தோற்பதற்கு மிக முக்கிய காரணம் ஆடு கோழியை கோயிலுக்குள் வெட்டக்கூடாதுன்னு சொன்னதுனாலதான்.
ம் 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 சொன்னதுனால தான்.
இன்னும் நம்ம உடச்சே சொல்லணும்னா திமுகவே 96 to 2001 ஒரு நல்ல கவர்னன்ஸ் கொடுத்தும் தோத்ததுக்கு காரணம் BJP அலையன்ஸ் தான்.
ம்
இத்தனைக்கும் வந்து காஷ்மீரை பிரிக்க விடல, ஆர்டிகல் 370 கொண்டு வர விடல, போட்டும் பண்ணுமே அந்த திமுக தோற்கடிச்சுன்னா தமிழ்நாடு மக்களுக்கு வந்து எப்பயுமே ஒரு வெறுப்பு தான் BJP.
காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டு தான் வேலை பார்த்தாங்க. மத வெறுப்பு மீது அவர்களுக்கு வெறுப்பு உண்டு. மதங்கள் மீது வெறுப்பு நான் சொல்ல வரல.
ஆமா. ம்.
மத வெறுப்பு இருக்குல்ல, அந்த மதத்தை வைத்து குளிர்காய நினைக்கக்கூடிய தீவிரவாதிகள் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து தமிழ்நாட்டு மக்கள் எந்த காலத்திலையும் ஆதரிச்சது கிடையாது.
ம். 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 இல்ல இப்ப 2 நாள் 3 நாள் முன்னாடி இதே பிரச்சனை நடக்கும்போது ஒரு தர்காலே கார்த்திகை தீபம் ஏத்திருக்காங்க.
ம்
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
ம்.
நீ ஏன் ஒண்ணு ஏன் புதுசா கொண்டு வர? இப்போ ஒரு பக்தர் போய் ம் ம்
நம்ம எவ்வளவோ பார்த்துருக்கோங்க, எவ்வளவோ விஷயங்கள் பார்த்துருக்கோம். அதாவது வந்து பால் குடம் ஏந்திக்கிட்டு போவாங்க, தர்கா வழியா பால் குடம் ஏந்திக்கிட்டு போவாங்க.
ம் அந்த கீழே தண்ணி அடிப்பாங்க.
ஆமா, ஏன்னா செருப்பு போடாம வெறுங்காலில் போவாங்க நம்ம தாய்மார்கள்.
ம்
அதனால வந்து அவங்களுக்கு கால் சுடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தர்கால இருந்து தண்ணி அடிப்பாங்க அந்த ரோட்ல.
ம் ம்
இதெல்லாம் பார்த்துருக்கோம். இது வந்து இந்தியாவில் வேறு எங்கும் காண கிடைக்காத காட்சிகளாக இருக்கலாம்.
துலுக்க நாச்சியார் யாருன்னு இவங்க யாருக்கா தெரியுமா?
ம்.
துலுக்க நாச்சியார் யாருன்னு தெரியுமா? இப்போ ஒண்ணும் இல்லை, உனக்கு இந்து மதம் தானே. நீ அங்கே இடி முழங்குதுன்னு பாட்டு போட்டு இங்க இருக்கிற இந்து மத நம்பிக்கை உள்ள எல்லோருக்கும் உண்டு.
ம்.
நீ என்னைக்கா சுமந்த் ராமன் அந்த பாட்டை கேட்டிருக்கியா?
ம்.
பத்ரி சேஷாத்ரி கேட்டிருக்கியா?
ம்.
நீ கேளு. நீ கேட்டுட்டு காவடி தூக்கிட்டு நீ அந்த இப்போ புதுசா நீ அந்த எல்லைக்கல்ல தான் வந்து தீபம் ஏத்துற, நீ ஏன் தர்காலே ஏத்துவோம், நீ காவடி தூக்கு, அழகு குத்திக்கோ, மொட்டை அடி, முருகன் படி ஏறுவோம், உன் கூட சேர்ந்து நாங்களும் ஏறுறோம்.
ம். மத வெறியன்களுக்கு இது ஆகாதுங்க. ஈஸ்வரா அல்லா தேரே நாம்னு பாட்டு பாடினாருங்கிறதுக்காக ஒரு ஆளை சுட்டு கொன்னவனுங்க, அவனுங்களுக்கு இது புரியாது.
ம் ம் ம்
அதே ஈஸ்வரா அல்லா தேரே நாம்னு சொல்லிட்டு தமிழ்ல இங்க தமிழ்நாட்டுல ஒருத்தர் பாடி இருந்தாருன்னா அவருக்கு இந்த கதி ஏற்பட்டிருக்காது.
ம் ம்
அந்த ஆள் வந்து வடக்குல பாடினாரு, குஜராத்தில் பாடினாருங்கிற ஒரே காரணத்துக்காக அங்கு மத வெறியர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
ம்
இது வரலாறு.
ம் ம்.
நம்ம எதுவும் இதுல மாத்தி சொல்ல வேண்டிய அவசியம் எதுவும் நமக்கு கிடையாது.
இப்படியாக திருப்பரங்குன்றத்தில் பொய்களை மூலதனமாக வைத்து அரசியலை முன்னெடுக்க நினைத்தால் தமிழ்நாடு அரசு ரெசிஸ்ட் பண்ணும். நீ வந்து நீதிபதி தீர்ப்பு தந்தாலும் சட்டம் ஒழுங்குதான் வந்து தீர்ப்பை விட மிக முக்கியம் ஒரு அரசுக்கு.
முக்கியம். இந்திய ஒன்றியத்துடைய உள்துறை அமைச்சர் வந்து சொல்றாரு, amitshah வந்து சொல்றாரு, செயல்படுத்த முடியாத தீர்ப்புகளை நீதிமன்றங்கள் வழங்குவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றாரு.
ம் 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 நீதிமன்றம். ம் ம்
அவர் அதை வேண்டுகோளா சொல்றாரா, ஆர்டரா சொல்றாரா, என்ன டோன்னு நமக்கு தெரியல.
இல்ல, அது என்ன என்னதுன்னு சொல்லுவோம். ஐயப்பன் கோயில்ல
சபரிமலையில இதுல வந்து அது மாதிரி அவர் சொல்றாரு அவரு.
பெண்களை
ஸோ சபரிமலை தீர்ப்பு வந்து உயர்நீதிமன்றம் கொடுத்தா உங்களால வந்து ஏத்துக்க முடியாதுங்கிறதுக்கு, உச்ச நீதிமன்றம் கொடுத்தா ஏத்துக்க முடியாதுங்கிறதுக்கு என்ன நியாயம் இருக்கிறதோ அதே நியாயம்தான் திருப்பரங்குன்றம் விவகாரத்திலும் இருக்கிறது.
உச்ச நீதிமன்றம் கொடுத்தா ஏத்துக்க முடியல. ம்
திருப்பரங்குன்றம் விவகாரத்துல இப்போ வந்து என்ன தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன அது என்ன சிக்கந்தர் மலைன்னு சொல்லுதா?
இல்ல.
அதெல்லாம் எதுவும் சொல்லலை.
ம்
1930 பிரிவி கவுன்சிலில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பை இன்று வரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் வந்து மதித்து கொண்டிருக்கிறது.
ம்
இத்தனைக்கும் அன்னைக்கு சர்வே ரெக்கார்ட்ல அந்த சிக்கந்தர் மலைன்னு தான் வெள்ளைக்காரனே எழுதி வச்சுட்டு போயிட்டான்.
ம் ம்
அதை வந்து நாம வந்து இது பண்ணலையே, இன்சிஸ்ட் பண்ணலையே.
ம்
நாம என்ன சொல்றோம்னா, அங்கு விளக்கு மண்டபம் இருந்திருக்கிறது, அது வந்து பழைய சர்வே ரெக்கார்ட்ல கிளியரா தெரியுது.
ம் ம்
இன்னைக்கு கார்த்திகை தீபம் எங்கு ஏற்றப்பட்டதோ, இப்போ ஏற்றப்பட்டதோ உச்சி பிள்ளையார் கோயில் அருகில் எங்கு ஏற்றப்பட்டதோ அங்குதான் காலம் காலமாக இவங்க என்ன சொல்றாங்க, கிரேட் வார், அதாவது முதலாவது உலகப் போர் நடந்த காலகட்டத்துல தான் இடத்த மாத்தினாங்கன்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
இல்ல, அதுக்கு முன்னாடியே விளக்கு தூண் அங்குதான் இருந்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு பழைய சர்வே மேப்பை எடுத்து பார்த்தோம்னா நமக்கு தெளிவாகவே தெரிகிறது.
ம் ம். பரஞ்சோதின்னு ஒரு சர்வே ஒருத்தர் ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் வந்து நல்லா தெளிவாக பேசியிருக்கார்.
ஆமா,
அந்த இதை மேப்லேயே காட்டியிருக்கார்.
பார்த்தேன் யூடியூப்ல, அது வியூஸ் குறைவா இருந்தது.
ஆ ஆ
ஆனா வந்து அது முக்கியமான இது. அவர் வந்து தன்னுடைய தனிப்பட்ட ஒரு இன்ட்ரெஸ்ட்ல அதை வந்து எடுத்து பண்ணிருக்கா.
இன்ட்ரெஸ்ட்ல.
அவருக்கு எந்த பொலிட்டிக்கல் மோட்டிவும் இருக்கிற மாதிரி தெரியல அவருக்கு.
ம். அவர் சொல்றாரு, இங்க இந்த இடத்துல கோயில் இருக்கு, இந்த இடத்துல கோயில் இருக்கு, இதுக்கு பின்னாடியே அந்த பிள்ளையார் கோயில் இருக்கு, இங்க தர்கா இருக்கு, இந்த இடத்துல வந்து அந்த இவங்க சொல்ற அந்த ஜிடி ஸ்டேஷன் இவங்க சொல்றபடி இங்கதான் ஏத்தணும்ன்றாங்க.
அந்த ஸ்டேஷன் இருக்கு, அந்த ஜிடிஎஸ் ஸ்டேஷன் இருக்கு, ஜிடி ஸ்டேஷன் இருக்கு.
இவங்க அதாவது எப்படி இருக்குன்னா,
இவங்க வந்து தீபத்தூண்னு சொல்றாங்களே, அது தீபத்தூண் கிடையாது, அது வந்து ஒரு ஜிடி ஸ்டேஷன்.
ம். ம்.
அந்த இடத்துல சர்வே எடுப்பதற்காக அங்கு வெள்ளைக்காரர்களால் நட்டு வைக்கப்பட்ட ஒரு கல், வெள்ளைக்காரர்களால் நட்டு வைக்கப்பட்ட ஒரு கல்லுல போயிட்டு தீபத்தை ஏத்தணும்னு சொல்றிய, அது முருகருக்கு தகுமா?
ம். இப்ப ம். ம். இல்ல இப்ப திருவண்ணாமலையில நான் எவ்வளவோ சம் கிலோஸ் ஆஃப் நெய், ஒரு கிலோ நெய் ஊத்தி இது பண்ணியிருக்காங்க.
4500 லிட்டருங்க நெய். இந்த கல்லுல எவ்வளோயா ஊத்துவ?
அதுதான் ஒருத்தன் கேட்டிருக்கான், இதுல அரை லிட்டரு கூட ஊத்த முடியாதுன்னு. சுமந்த் ராம் இருந்துட்டு 3.5 லிட்டரு ஊத்தலாம், உன்னைய குப்புற போட்டு
3.5 லிட்டர் ஊத்தலாம்னா ஏதாவது வாயில ஏதாவது பச்சையா வரப்போகுது.
உன்னைய
ஏங்க நம்ம வீட்டுல விளக்கு ஏத்துறதுக்கே வந்து 1 லிட்டர் 1.5 லிட்டர் ஒவ்வொரு நாளை வந்து அத்தனை அகல் தீபத்துல கொஞ்சம் கொஞ்சம் தான் ஊத்துறோம்.
ம்.
அதுக்கே 1 லிட்டர் என்ன ஆகுது?
ம்.
3.5 லிட்டர் எண்ணெயை ஊற்றி நீ மலையில ஒரு விளக்கை ஏற்றி வச்சுனா அது எவ்வளவு தூரத்துக்கு தெரியும்?
ம்.
கீழே இருக்கிற மக்கள்லாம் வந்து தீபம் பார்க்க வேணாமா?
ம்.
மலைக்கு கீழே நின்று தீபம் பார்க்க வேணாமா?
இப்ப ஏத்தனது.
தீபம் பார்க்கறதுங்கிறதே அதுதானே. பல கிலோமீட்டர் தூரத்துல இருந்து பார்க்கணும். அன்னைக்கு வந்து சொல்லுவாங்க, திருவண்ணாமலையில தீபம் ஏத்தனா வந்தவாசியில இருந்து பார்ப்பாங்களா மக்கள்.
ம். ம்.
அப்ப வந்து பெரிய பில்டிங்லாம் கிடையாது, பெரிய ஸ்ட்ரக்சர்ஸ் கிடையாது. வந்தவாசியில இருந்து பார்த்துட்டு தான் இவங்க வந்து அந்த விரதத்தை முடிச்சுப்பாங்களாம். தூரத்துல தெரியுமா, ஒளியா தெரியுமா?
ம்.
அவ்வளவு தூரத்துக்கு, அவ்வளவு கிலோமீட்டர் தூரத்துக்கு தெரிய வேண்டிய விஷயம் அது. அவங்க சடங்குப்படியே, அந்த இந்து மத சடங்குப்படியே வந்து அவ்வளவு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிறவங்களுக்கு விளக்கு தெரியணும்.
ம்.
விளக்கு தெரிஞ்சதுக்கு பிறகுதான் அவங்க மற்ற வழிபாடுகளை வந்து செய்வாங்க.
ம்.
நீ வந்து 3.5 லிட்டர் எண்ணெயை ஊற்றி அதுல ஒரு திரியை போட்டு
ம். உன்னைய தான் ஏத்தணும்.
உன்னையதான் ஏற்றணும். அது ஒரு தூணு.
ம்.
அதுக்குள்ள ஏன் குழி இருந்தது அப்படின்னு கேட்டா, அந்த சர்வே எடுப்பதற்கான அந்த கருவிகளை வந்து நிறுத்துவதற்கான ஒரு குழி அது, அவ்வளவுதான்.
ம். ம்.
அதில் விளக்கு ஏற்றப்பட்டதாக எந்த விதமான ஆதாரமும் வரலாற்றில் இல்லை.
இல்ல, இன்னொன்னு வட இந்திய சங்கிகள் வந்து சொல்றது என்னன்னா, 100 வருஷமா அங்க விளக்கே ஏத்தல அப்படின்றது. அன்னைக்கு கூட வந்த நியூஸ் என்னன்னா, வழக்கம் போல ஏற்றக்கூடிய இடத்தில் அந்த இடத்துல தீபம் ஏத்திட்டாங்கன்றது.
100 வருஷம் கிடையாதுங்கிறத நம்மளுடைய இது. 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சர்வே வந்து 1830ல இருந்து 1860 காலகட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கும்.
ம்.
அந்த காலகட்டத்திலேயே இப்போது இருக்கக்கூடிய இடத்துலதான் விளக்கு மண்டபம்னு ஒரு மண்டபம் இருந்திருக்கிறது.
ம்.
இது வந்து 200 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட சர்வேலேயே தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஓகே. அடுத்ததாக நேற்று மிகப்பெரிய அரசியல் நிகழ்ந்துள்ளது. நம்ம எல்லாம் எதிர்பார்த்தோம் தமிழருவி மணியன் தவெக போய் சேருவார்னு. நாஞ்சில் சம்பத் போய் சேர்ந்திருக்காரு. அதுக்கு பதிலா
தமிழருவி மணியன் அதை விட பெரிய கட்சியான தமாகாவில் போய் சேர்ந்திருக்காரு.
இங்கேயும் சேர்ந்திருந்திருக்கலாம்.
விஜய்க்கு நல்லது நடந்திருக்கும். நேற்று எடுத்தோடனே வந்து
போய் சேர்றதுன்னா என்ன, அவரா போய் பாக்குறது அவ்வளவுதானே. அவரு கூட வந்து அவர் போய் தொண்டர் கூட போய் சேர்ந்தாருனாங்களே, ஏதாவது ஒரு போட்டோ காமி கூட வந்து ஒரு நாலேஜ் ஒரு அல்லக்கை கூட இல்லாம ஒரு அரசியல்வாதிங்க, ரொம்ப எளிமையான அரசியல்வாதிங்க
நேற்று வந்து கேட்டிருக்காங்க. நேற்று வந்து கேட்குறாங்க ப்ரெஸ்ல, ஏன் திருப்பரங்குன்றம் பத்தி விஜய் பேசல அப்படின்னு.
அவர்.
ஏன் பேசணும்?
அவர் பேசாமல் இருப்பது அவருக்கு நல்லதுன்றாரு.
அவருக்கு நல்லது.
நாஞ்சில் சம்பத்துக்கே தெரியுது.
அவர்
தற்கொலை பேசினானா அந்த யாரா தர்பி ஸ்டார்னு சொல்லுவாங்களே, வாட்டர் மெலான் ஸ்டார், அந்த மாதிரிதான் பேசுவாப்புலன்னு நாஞ்சில் சம்பத்துக்கே தெரிஞ்சிருக்குது.
அதாவது சில பேரெல்லாம் வந்து ஒரு கட்சியில சேர்றப்போ அது வந்து ரொம்ப ஆபத்தா இருக்கும்.
ஆமா,
இப்ப இந்த அர்ஜுன் நாஞ்சில்
ஜோதிடத்தில் நம்பிக்கை இருப்பவர்கள் சொல்லுவாங்கல்ல, சனி வந்துடுச்சின்னு, அந்த மாதிரி.
நாஞ்சில் சம்பத், அப்புறம் வந்து தமிழருவி மணியன், அப்புறம் ரஜினி கட்சி ஆரம்பிச்சோன்னு ஒருத்தர் போய் அர்ஜுனமூர்த்தி, இதுகளெல்லாம் சேர்ந்தால் அழிவுக்கான அறிகுறி.
அர்ஜுனமூர்த்தி, இவங்கெல்லாம் சேர்ந்த அழிவுக்கான அறிகுறி. இவங்களெல்லாம் வந்து ஆதரிச்சு ஒருத்தர் ட்விட்டு போட்டாருன்னு அழிவுக்கான அறிகுறி. அது சுமன் ஸ்ரீராமன், சின்ன சுமந்த் TN Ravi.
ஆமா, இப்படியாக இருக்கிறது. நேத்தே வந்து தாயம் 1 2ன்ட்டு விளையாண்டுட்டாரு. எனக்கு வந்து சைக்கிள் கூட வாங்கி தரல திமுகல,
ஏடிஎம்கேல வந்து எனக்கு வந்து டொயாட்டோ இனோவா வாங்கி கொடுத்தாங்க.
இனோவா வாங்கி கொடுத்தாங்க.
இப்போ தாவேக்கால வந்து இன்னும் கொஞ்சம் பெருசா டிஃபெண்டர் அந்த ரேஞ்சில் எதிர்பார்க்கிறார் போல இருக்குது.
செத்தானுங்க அவனுங்க.
ஏன்னா யானை கட்டி போரடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா யானைக்கு அவ்வளவு போடணுமா தீனி.
அவங்களுக்கு
நாஞ்சில் சம்பத் ஒரு யானை. அதாவது யானைன்னு அவரை நம்ம சொல்றது வந்து அவர் வலிமையானவர் அடிப்படையில் சொல்லல, திங்கிறதுல சொல்றேன்.
திங்கிறது இல்ல.
திமுகவில் எனக்கு எதுவுமே கொடுக்கவில்லை என்றார். அது திமுக காரர்களே தெரிஞ்ச விஷயம் தானே,
திமுக காரனுக்கே ஒண்ணு கிடையாது.
தெரிஞ்ச விஷயம் தானே. இது என்ன, அதாவது நம்ம வந்து திமுக கிண்டல் செய்யறத அதில் எடுத்துக்கூடாது, பெருமையா எடுத்துக்கணும்.
பெருமையா எடுத்துக்கணும்.
அது அப்படிதான். அந்த காலத்துல வந்து காமராஜரோ பக்தவச்சலம் ராஜாஜிலாம் சொன்னாங்கல்ல, சிங்கிள் டீ குடிச்சிட்டு வேலை பார்ப்பான்னு. அந்த மாதிரிதான் திமுக காரர்கள் எந்த காலத்திலும் இருப்பாங்க. நீ வா நாஞ்சில் சம்பத் அறிவாலயத்துக்கு வா, சிங்கிள் டீ வாங்கி கொடுக்குறோம், அவ்வளவுதான்.
என்னைய இல்ல என்னை அறிவு திருவிழாவுக்கு அழைக்கவில்லை, அதனால வந்துட்டேன், நீ சைக்கிள் வாங்கி, இதெல்லாம் ஒரு காரணமா? சரி,
அறிவு திருவிழாவுக்கு அறிவு உள்ளவர்களை தான் அழைப்போம்னு சொன்னேங்கடா, எங்க போய் மூஞ்சி வச்சுப்ப?
எங்கிருந்தாலும் வாழ்கன்ட்டு வாழ்த்திட்டு விஜய்க்கு மேலும் பல பல வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு அடுத்த இது வந்து
நல்லா தெரியுது எலெக்ஷன் டைம்ல விஜய் எங்க ஏத்தி வைக்க போறாங்கன்னு தெரியுது. நிர்மல் குமார், நாஞ்சில் சம்பத்து, ஆதவ் அர்ஜுனு, புஸ்ஸி ஆனந்த், ராஜ்மோகனு, பா என்ன ஒரு அப்படியே அவெஞ்சர்ஸ் மாதிரி இல்ல இருக்கானுங்க.
ஆதவ் அர்ஜுன், லூஸ் மோகன், புட்டின் வந்து இந்தியா வந்திருக்கிறார். அவருக்கு வந்து குடியரசுத் தலைவர் வந்து இரவு விருந்து வந்து கொடுத்துருக்காங்க. அதுல வந்து leader of opposition Rajya Sabha, Lok Sabha, ராகுல் காந்திக்கும் அழைப்பில்லை, கார்கே அவர்களுக்கும் அழைப்பில்லை. இல்ல அவங்க புறக்கணிச்சிட்டாங்களா அப்படின்றதெல்லாம் அழைப்பில்லை. ஆனா அந்த இதுக்கு மட்டும் சசி தரூரை வந்து அழைத்திருக்கிறார்கள். அவரும் வந்து போயிடுவாரு.
இவரும் போயிடுவாரு.
இப்ப உண்மையிலேயே ராகுல் காந்திக்கு BJPயை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கமும் எண்ணமும் வெறியும் இருந்தால்
தன்னுடைய கட்சியில இருக்கக்கூடிய சங்கிகளை முதல்ல வந்து விலக்கி வைக்கணும்.
விலக்கி வைக்கணும். ஒன்றும் இல்லை. இப்ப KS Radhakrishnan திமுகலேருந்து ஏன் விரட்டப்பட்டார்னா, அவர் வந்து கார்கேக்கு எதிராக ஒரு போஸ்டை போட்டார், உடனே டெலீட் பண்ணிட்டார்.
ஆனாலும் நீக்கப்பட்டார். துரைசாமின்னு ஒருத்தர் துணை பொதுச் செயலாளராக இருந்தார். போய் எல்முருகனை பார்த்தார், என்ன பண்ணாங்க? நீக்கிட்டாங்க. ஆதவ் அர்ஜுனா கூட்டணிக்குள்ளே இருந்துட்டு நொட்டோரியஸா இருந்தார். விசிகா மாதிரியான கட்சியில ஆதவ் அர்ஜுனான்ற ஒரு பெரிய மணி ஃபோர்ஸ் வந்து பெரிய வரம்,
ரொம்ப முக்கியமான பங்களிப்பு அது.
அவரையே கூச்சப்படாம நீ தூக்கிட்டாங்க அப்படின்னா, ஏன்னா இந்த அலையன்ஸ் இன்டாக்டா இருக்கணும்னு தமிழ்நாட்டுக்கு BJP வரக்கூடாதுன்னு இந்த ரெண்டு கட்சிக்கு அக்கறை இருக்கு. அது போ
திருமாவளவன் தான் சொல்றாரு, எனக்கு என்ன லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, மதவெறியை எதிர்ப்பதற்காக எந்த தியாகத்தையும் செய்வதற்காக இந்த கூட்டணியில் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு.
ம் ம் ம்
நீங்க யோசிச்சு பாருங்க, அவர் வந்து எதுவுமே எதிர்பார்க்கல இந்த கூட்டணியில் இருப்பதற்காக.
ம்
அப்படிப்பட்ட ஒரு கட்சியில இருந்துகிட்டு ஒருத்தன் வந்து அந்த கூட்டணிக்கு எதிரான கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கிறான்றப்போ அவர் எதை பத்தியும் கவலைப்படாம தூக்கி போட்டுட்டாரு.
ம் தூக்கி போட்டார். அவரே இந்த முடிவு எடுக்கும் போது பாரம்பரிய கட்சியான காங்கிரஸ் சசி தரூர் மாதிரியான ஆட்களை உள்ள வச்சுக்கிட்டே இருந்தா
ஏங்க, சசி தரூர் என்ன திருவனந்தபுரத்துல அவர் சொந்த செல்வாக்காலேயே ஜெயிக்கிறாரு, மதவெறிக்கு எதிரான வாக்குகளை பெற்று ஜெயிக்கிறாரு.
கை சின்னதால காங்கிரஸ்னால ஜெயிச்சாரு. காங்கிரஸ்னால
இல்ல BJP எதிர்ப்பு வாக்குகள் அது முழுக்க பார்த்தா அங்க என்ன ஆகும்னா கம்யூனிஸ்டத்தை ஜெயிக்கிறாரு.
ம்
நீங்க பார்க்கணும், திருவனந்தபுரத்துடைய பாலிடிக்ஸை பார்க்கணும்.
ம்
அங்க வந்து மதவெறி பாலிடிக்ஸ் வந்து ஊடுருவதற்கு ரொம்ப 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 முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து மதவெறி அரசியல் தங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு அதை எதிர்க்கக்கூடியவர்களாக காங்கிரஸை நம்பி அங்கு காங்கிரஸால் வேட்பாளராக நிறுத்தப்பட்ட சசி தரூரை ஜெயிக்க வைக்கிறாங்க.
ம் ம் இப்ப சசி தரூர் கட்சியில வச்சிருக்கனால ராகுலுக்கு பிளஸ்ஸா மைனஸான்னு பார்த்தா மைனஸ் தான்.
மைனஸ் தான்
இப்போ அவர் வந்து சிதம்பரம் மாதிரி ஒரு இன்டெலெக்சுவலை வச்சிருந்தாருன்னா சிதம்பரம் வந்து அவரால் ஃபீல்டு ஒர்க் பண்ண முடியலனாலும் இந்த பொருளாதார ரீதியா இந்த 15 வருஷம் 14 வருஷம் என்ன அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குன்னு அவரால் சொல்ல முடியும்.
சொல்ல முடியும்.
சொல்றாரு இல்லையா, ஆர்டிகல் எழுதுறாரு, அவர் சக்திக்கு என்ன. சசி தரூர் அந்த மாதிரி இந்த 10-11 வருஷத்துல BJPயை எதிர்த்து என்ன பேசியிருக்காரு?
எதுவும் கிடையாது.
எதுவுமே கிடையாது.
வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம் விடுங்க.
அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் நீங்கள் வந்து அவரை நீக்கல அப்படின்னா உங்களோட இன்கேப்பபிலிட்டி தான் வந்து வெளியில தெரியும் உங்களோட.
ஏங்க உங்க கட்சியுடைய தலைவரை அழைக்கல, மரியாதை செய்யல, நீங்க அங்க போயிட்டு நாலாள் மாதிரி போய் நிக்கிறீங்க அப்படின்னா தலைவரை என்னன்னு நீங்க மதிக்கிறீங்க?
ம் ம் இப்படியாக இருந்தால் காங்கிரஸுக்கு BJPயை வீழ்த்துவது மிக மிக கடினம். இல்ல நான் வந்து ஒரு இயக்க அரசியலை செய்கிறேன் பெரியார் மாதிரின்ட்டு பேசாம தேர்தல் அரசியலேருந்து விலகிருங்க, மாநில கட்சி எல்லாம் சேர்ந்துட்டு.
இல்ல, ராகுல் காந்தியோட உழைப்பு முழுக்க முழுக்க விழலுக்கு இறைத்த நீராக போய் கொண்டிருக்குன்னா அதுக்கு இது மாதிரியான ஒட்டுண்ணிகள் தான் காரணம்.
ஆமா, அதான் சொல்றேன். சசி தரூர் மாதிரியான ஆட்களை நீக்கவில்லை என்றால் நீங்கள் அரசியலை விட்டு விலகிடுங்க.
தமிழ்நாட்டிலே இருக்கிறாங்களே.
இப்ப இந்த பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரியான ஆட்களை எல்லாம் வைத்துக்கொண்டு கூட்டணிக்குள்ளே குழப்பம் இது பண்றீங்கன்றது வந்து நீங்க உங்க மேல உள்ள
இல்ல, ஏதோ தவெக தலைவரை போய் சந்தித்து விட்டு வந்ததா ஒரு தகவல் இருக்கு.
போய் எத்தனை ஸ்ட்ராட்டஜிஸ்டை தான் கட்சியில வைப்பாங்கன்னு தெரியல. இவரை 10 வருஷமா ராகுல் கூட இருந்தனாலதான் ராகுலால BJPயை ஜெயிக்க முடியல இல்லையா, இவங்க கொடுக்குற நரேஷன்ஸ் இது எல்லாத்தையும் வச்சுட்டு.
ம் ம் ம்
அப்படியாக யார் உடனே உடனே கழிச்சு கட்டுங்க.
ம்
முதல்ல காங்கிரஸை ஸ்டெபிலைஸ் பண்ணுங்க.
ம். காங்கிரஸை சுத்திகரிக்கணும். இது மாதிரியான சுத்திகரிப்பு எல்லா கட்சியிலுமே வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் நடந்திருக்கு.
நடக்கணும்.
ஈவன் 96இல் படுதோல்வி அடைந்த அதிமுக இது மாதிரியான ஒரு சுத்திகரிப்பு வேலையை செய்தது.
ம் ம்
அன்னைக்கு வந்து யாரெல்லாம் துரோகிகள் என்று அதிமுகவில் அடையாளம் காட்டப்பட்டார்களோ அவங்களாம் தனக்கு எவ்வளவு நெருக்கமாக இருந்தாலும் அவர்களை எல்லாம் ஜெயலலிதா தூக்கி போட்டது.
ம் இல்லைங்க, செங்கோட்டையன் போய் அத amitshah பார்த்தாருன்னு கட்சியை விட்டு edapadi நீக்கினார்ல.
ம்.
உண்மையிலே edapadi பண்ணதுக்கு இதை edapadi பண்ணது கரெக்ட்.
இதுல கூட்டணியில இருக்கிறாரு. ம்.
edapadi மேல மாற்று கருத்து இருந்தாலும் ஏன் கட்சி நீ போய் என்ன பஞ்சாயத்து பண்ற அப்படின்னு நீக்கினார்ல, அது கரெக்ட்.
ம். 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 ம்.
அதுக்கு edapadi க்கு இருக்கிற தைரியம் கூட வந்து ராகுலுக்கு இல்ல, காங்கிரஸ்க்கு இல்லைண்ணே.
ஏங்க, ஒரு கட்சிங்கிறது இப்படிதாங்க நடக்கணும். ஒரு தலைமை சொல்றத அடுத்த கட்டத்துல இருக்கிறவங்க கீழே போய் தொண்டர்கள் கிட்ட சொல்லணும். இந்த ஹைரார்கி இல்லைன்னு வச்சுங்களேன், கட்சின்னு கிடையாது.
ம் ம் நிறுவனம் என்ன நடத்த முடியாது.
நீங்க வந்து ஒரு அசோசியேஷன், ஒரு வெல்ஃபேர் அசோசியேஷன் கூட நடத்த முடியாது நீங்க.
ஆகவே ராகுல் சிந்திக்க வேண்டும். மீண்டும் இன்னொரு பூமரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.